கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. எல்லா கனத்தையும் மகிமையும் துதியையும் ஆண்டவருக்கு செலுத்துகிறேன். உங்கள்கிட்ட ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு கூட டைம் இல்லை, நிறைய கொஞ்சம் வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும் அப்லோட் பண்ணேன். முன்னாடி நேரடியாக வீடியோ பதிவு போடுறதுக்கான நேரம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேர் ஃபோன் போட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பிரதர் பதிவு எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போடுவோம் போடுவோம், நான் தான் சொல்லுங்களா, ராஜன் சாமுவேலு உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன், வீடியோ பதிவு போட்டுக்கிட்டே இருப்பேன். இது எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய ஒரு வேலை. இந்த வேலையை நான் கௌரவத்தோடு கண்ணியத்தோடு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். யார் யாரெல்லாமோ எதுக்கெல்லாமோ ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஜீவன் கொடுத்து எனக்கு நித்திய வாழ்வு கொடுக்க போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுவதில் எனக்கு என்ன சங்கடம்? எனக்கு ஒரு டயர்டு கிடையாது. நான் நைட்டு சொல்லுவேன், எனக்கு தூங்கும்போது மட்டும்தான் எனக்கு ரெஸ்ட்டு. மற்ற டைமில் ஆண்டவருக்காக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த வருஷம் ஏற்கனவே ஒரு சில பதிவில் வந்துட்டு நான் சில கருத்துக்களை சொன்னேன். இந்த வருஷம் மெயினாக வந்துட்டு ஒரு 4 இடங்களில் வந்துட்டு ஒரு பெரிய அளவில் நம்ம கன்வென்ஷன் மீட்டிங் நடத்த போகிறோம். அதாவது ஒன்று தமிழ்நாட்டில் வந்துட்டு திருநெல்வேலி மாவட்டம், அது என்னுடைய மாவட்டம், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் தான் நான், சரிங்களா. என்னுடைய மாவட்டத்தில் ஒரு 3 நாள் தேவைப்பட்டால் அது 4 5 நாள் கூட நடத்துவோம் தொடர்ச்சியாக. அதாவது கன்வென்ஷன் கூட்டம், அதில் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை தியானம் அங்கே நடைபெறும். பைபிள் வேத வசனம் தெளிவாக அங்கே சொல்லப்படும். அந்த 3 நாள் இல்லைன்னா 5 நாள் கூட்டத்திலையுமே நான் இருப்பேன். நம்முடைய சகோதரர்கள் பலரும் என்னிடத்துல தொலைபேசியில தொடர்பு கொண்டார்கள். நான் யோசனை பண்ணி ஜெபம் பண்ணி அதற்கான அந்த தேதியை குறிக்கலாம் என்று சொல்லி அவர்களோடு பேசினேன். திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உடன்பட்டிருக்கிறதான எல்லா அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், நம்முடைய இந்த அல்லேலூயா யூடியூப் சேனல் பார்க்குற எல்லாருக்கும் நான் இந்த அன்பான காரியத்தை கூறிக்கொள்கிறேன். அதாவது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த அளவுக்கு சிறப்பாக இந்த கூட்டத்தை நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நடத்தலாம். முதல் கட்டமாக. இரண்டாவது கட்டமாக சென்னையிலையும், அதாவது இந்த மண்டபத்தில் அங்கங்கே ஒரு 4 செவத்துக்குள்ளே போய் நடத்தணும் அப்படின்னு சொல்ல விரும்பலை. பப்ளிக் மீட்டிங், சரிங்களா? போலீஸ் பர்மிஷன், மற்ற எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட்டோடு கூட சேர்ந்த கூட்டம் சென்னை. அடுத்த கட்டமாக வந்துட்டு கோயம்புத்தூர், கோவை. அடுத்த கட்டமாக பெங்களூர். இந்த 4 இடங்களிலையும் நம்ம இந்த வருடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமா என்ன பண்ண போறாரு, வரப்போறாரு. ஒருவேளை அவருடைய வருகை தாமதித்தால் இந்த வருடத்துல 2019 வருடத்துல இந்த 4 இடங்களிலையும் சிறப்பான அந்த கன்வென்ஷன் கூட்டம், நற்செய்தி பெருவிழாக்கள் நடத்துவோம். 3 நாள், அப்புறம் 4 நாள், 5 நாள் இந்த மாதிரி தான் நடக்கும், சரிங்களா? அப்போ இதனுடைய தேவைகள் எல்லாம் அது அந்த மீட்டிங்கு அந்தந்த மாவட்டத்தில் நடத்தக்கூடியவங்க தான் அதனுடைய செலவுகளை பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும். சகோதரர்களோடு நான் பேசியிருக்கிறேன். எனக்கு என்ன செய்ய சொல்லுவேன், பெரிய அளவில் வந்துட்டு நமக்கு ரூம் போடணும், ஹோட்டல் போடணும் அப்படிங்கிறது இல்லை. நல்லா ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட் நல்லா பக்காவாக பண்ணிருங்க. நல்லா ஆடியோ இன்ஸ்ட்ருமெண்ட்டு வச்சிருங்க, சரிங்களா? எல்லா இடத்திற்கும் மக்களுக்கு நம்ம அறிவிப்பு கொடுத்துருவோம், மக்கள் வருவாங்க. அதாவது கிறிஸ்துவ மக்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும். என்ன, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உடன்பட்டிருக்கிற எல்லா மக்களும், கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எல்லாரும் கலந்து கொள்ளலாம். அது ஒரு பொதுவான மீட்டிங். இந்த பொதுவான மீட்டிங்கில் நிறைய சத்தியங்கள் அங்கே வெளிப்படும், அற்புத அடையாளங்கள் வெளிப்படும். அதே மாதிரி எனக்கு ஃபோன் போட்டுன்னா வண்டி பிடிச்சி செத்த பணத்தை கொண்டு வந்தால் எழுப்பிடுவீங்களா அப்படிங்கிறான். அதாவது விளையாட்டுத்தனமா ஒரு மனுஷனை வந்துட்டு இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பேசுறான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய பதில், நீ மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட இருந்து ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அது வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். 5 நாள் மீட்டிங் போடுறோம்னா 5 நாள் அந்த சத்தியத்தை பேசுவேன்.
அந்த 5 நாள் இல்லை 3 நாள் 2 நாள் அந்த சத்தியத்தை கேட்டு நீ உனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து உண்மையா நீ ஆண்டவரே இயேசு அப்படிங்கிறதான அந்த மெய்யான சத்தியத்தை அறிந்துக்கிட்ட அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக நீ என்ன பண்ணிடுவ, எழும்பி நடம்பிடுவ. உன் காலு முடவம் சரியாயிரும், உன்னுடைய நோய் கேன்சர் நோய் சரியாயிரும். ஒருவேளை செத்து போனவங்களை எழுப்ப வேண்டிய ஒரு சூழலை ஆண்டவர் அந்த இடத்துல ஏற்படுத்தினால் அதையும் அங்கே செய்வோம். ஸ்தோத்திரம். இது ஒரு போட்டிக்காகவோ இது ஒரு பேர் பிரஸ்தாபத்துக்காகவோ சொல்லவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அப்போ இந்த 4 இடங்களில் இந்த வருஷத்துல நம்ம இந்த கூட்டங்களை போடுவோம். சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாரும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்க, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் என்கிட்ட பேசியிருக்கிறீங்க. ஒரு ஐயாலாம் பெங்களூர்ல இருந்து நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், வந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு 2 நாள் தங்கி இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு ஐயா, நான் நேசிக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய ஐயா வந்துட்டு அப்படி நிறைய பேர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஐயா திருச்சியில இருந்து ஒரு பிராமின் ஒரு ஐயா பேசுவார். இவங்கெல்லாம் நம்ம நேசிக்கக்கூடியவர்கள், சரிங்களா? நம்ம வந்துட்டு வயசு கம்மி தான், எனக்கு வயசு ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் பெரியவங்க சின்னவங்க வாலிபர்கள் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாரும் நம்ம கூட நல்ல ஒரு அன்பா இருக்கிறாங்க. அது காரணம் என்னன்னு சொன்னா நான் எல்லாரையும் மதிப்பேன். எல்லாரையும் மதிக்க காரணம் என்னன்னு சொன்னா அது ஆண்டவர் எனக்கு அப்படி கற்றுக் கொடுத்துருக்கிறார். நிறைய பேர் சில வார்த்தைகளை கடத்தி பேசுறாங்க, அதுக்கு பதில் எங்களுக்கு அப்படி பேச தெரியாது. நான் சில வார்த்தைகளை கடிந்து பேசுவேன். இதுக்காக ஆபாசமான வார்த்தைகள் எல்லாம் நான் பேச மாட்டேன். ஆபாசமான வார்த்தை யார் பேசுவா? அசுத்த ஆவி எவனுக்குள்ள இருக்குதோ அவன் தான் அந்த ஆபாசமான வார்த்தைகளை பேசுவான். நாம பேசக்கூடாது, ஆண்டவருடைய பிள்ளை பேசுவோம். நிறைய கிறிஸ்தவர்கள் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சில இடங்கள்ல வந்துட்டு நீங்க சில வார்த்தைகளை, ஆபாசமான வார்த்தைகளை பேசி விடுகிறீர்கள். அதை நீங்க தவிர்க்கவும், அதை பேச வேண்டாம். வார்த்தையை சொல்லுங்க, வசனத்தை சொல்லுங்க, கடிந்து கொண்டு புத்தி சொல்லுங்க. அதை ஆண்டவர் விரும்புகிறார், சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த வருடத்துல நாம டெலிவரன்ஸ் மீட்டிங்கு எல்லாம் நம்ம மாதம் மாதம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம்ல. முதல் செவ்வாய்க்கிழமை டெலிவரன்ஸ் மீட்டிங்கு, ரெண்டாவது சனிக்கிழமை டெலிவரன்ஸ் மீட்டிங். முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறது இல்லை, முதல் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது இங்கே கேரளா மாநிலத்தில் பல இடங்களில் நாங்கள் நடத்துவோம். இந்த மாதம் வர்ற மாதம் கூட பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி பக்கத்தில் வண்டிப்பெரியார் பஞ்சாயத்துக்கு உடன்பட்டிருக்கிறதான மிளாமலை என்கிறதான ஒரு எஸ்டேட் பகுதியில் அங்கே ஒரு வச்சு இந்த டெலிவரன்ஸ் மீட்டிங் நடத்த இருக்கிறோம். நான் அதை குறித்து உங்களுக்கு அறிவிப்பு கொடுக்குறேன். அப்புறம் தேனி மாவட்டம், நம்ம தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் என்ன பண்ணுவோம், ரெண்டாவது சனிக்கிழமை நம்ம கோம்பை ஊரில் நம்முடைய திருச்சபையினுடைய அந்த காம்பவுண்டில் வச்சு நடத்துவோம். நிறைய பேர் வர்றாங்க. போன மாதம் கூட்டத்துக்கு கூட இல்லை சார், இந்த மாதம் ஜனவரி மாதம் நடந்த கூட்டத்துக்கு கூட தூத்துக்குடியிலிருந்து ஒரு ஐயா ஒரு சகோதரனை அனுப்பி வச்சிருந்தாரு. அந்த சகோதரனுடைய பெயர் செல்வராஜி. அவர் உடம்பு பூரா என்னன்னா தோல் வியாதினால ரொம்ப பாதிப்போடு வந்தார். அவர் அந்த தோல் வியாதி பாதிக்கப்பட்டவர், திருச்சிக்காரரு வந்தார். ஜெபம் பண்ணி அவர் அனுப்பி வச்சோம். அவருக்கு இப்போ நல்ல சுகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி அந்த ஐயா கூப்பிட்டு சொன்னார். அப்போ இந்த சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை நடக்கிற கூட்டம், அடுத்த மாதம் கூட்டத்துக்கு அவர் வாராரு, அவருக்கு ஞானஸ்தானத்தில் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டாங்க. இதெல்லாம் ரியலி நடக்குது. இதெல்லாம் நம்மளுடைய மீட்டிங்கில் என்ன பண்ணுது, நடக்குது. நிறைய அற்புத அடையாளங்களை தேவன் செய்துகிட்டே இருக்கிற. எத்தனை ஆதாரம் வேணும் உங்களுக்கு? அதனால கிறிஸ்துவை பரிசோதனை பார்க்காதீங்க, பரீட்சை பார்க்காதீங்க, நம்புங்க, விசுவாசித்தா தான் உங்களுக்கு என்ன பண்ணும், அற்புதம் நடக்கும். எத்தனையோ சாட்சிகளை நம்முடைய யூடியூப் சேனலில் போட்டு விடுதல்ல, கேட்குறீங்க தானே. அதனால பிரண்டவாதம் பேசி வம்புழுக்கணும், சண்டை போடணும், சும்மா குருட்டாட்டமாக பேசணும் அப்படின்னா எவனும் எனக்கு ஃபோன் போடாது. அப்படி பேசணும்னா என் ஆவியில நான் கணிச்சு நான் நல்லா திட்டி விட்டுருவேன். புரியுதா? என் ஆவியில கணிப்பேன், நீ என்ன நோக்கத்தோட என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன். எனக்கு ஆண்டவர் தெளிவாக வெளிப்படுத்துவார். நான் ஒரு தீர்க்கதரிசி, எனக்கு நல்ல தரிசனம் சொப்பன வெளிப்பாடுகளெல்லாம் வரும். தெளிவாக கண்டுபிடிச்சிருவேன், யாரு, இவன் எந்த ஊர், இவன் எதுக்காக பேசுகிறான், இவனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருவேன். அப்புறம் நான் திட்டுவேன், அப்புறம் உனக்காக ஜெபிப்பேன். ஆண்டவரும் ஒன்று அவர் என்ன பண்ணுவார், பார்த்து கொள்வார். ஒன்று முன்குறிச்சிருந்தாருன்னா மனம் திரும்ப, இல்லைன்னா சாத்து வாங்கிட்டு கிடப்பா, அவ்வளோதான். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே பேசுங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீ ஊழியக்காரனை கூட பேசுறத சரிப்பா பரவாயில்ல, பைபிளை பேசுறதுக்கு உனக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லை. அந்த வேதத்தை குறித்து பேசுறதுக்கு சிலருக்கெல்லாம் தகுதியே கிடையாது. ஆண்டவரை பற்றி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. பேசிக்கிட்டு இருக்கிற நீ ஒன்றும் மனம் திரும்ப இல்லைன்னு சொன்னா தண்டனை, அதுக்குரிய தண்டனை அனுபவிக்க போற, அவ்வளவுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனாக மகிமைப்படட்டும். அப்புறம் இந்த வருடத்துல நம்ம நிறையா, அதாவது ஆண்டு சுத்தமானா நம்ம சில இடங்கள்ல வந்துட்டு நிறைய சமூக சேவை, அதாவது நிறையா, அதாவது நம்ம இப்போ வந்துட்டு இந்த சோமாலியா லைஃப் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு சேவை, மேசியா எஜுகேஷன் இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிறதான ஒரு ஸ்கூல் சேவை நம்ம நடத்துகிறோம். அது இந்த வருஷம் அது டியூஷன் சென்டராக நடந்துக்கிட்டு இருக்கு. வர்ற வருஷம் ஆண்டு சுத்தமான ஸ்கூல் ஆரம்பிப்போம். அப்புறம் ஜெருசலேம் கார்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஒன்று போட்டிருக்கிறோம். அதில் நிறைய ஏழை எளிய மக்கள் பணி செய்கிறார்கள். இப்படி நிறைய சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் நீதியின் சத்தம் இளைஞர் இயக்கத்தின் சார்பாக நிறைய காரியங்களை நம்ம செய்கிறதற்குரிய எல்லா அந்த அரசாங்கத்தில் வந்துட்டு நம்ம அதற்கான அங்கீகாரங்கள் வாங்குவதற்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நம்ம கோர்ட்டில் வந்துட்டு ஒரு இது அப்லோட் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஒரே ஜாதி, கிறிஸ்தவர்கள் என்றாலே கிறிஸ்துவ ஜாதி தான் என்கிறதான ஒரு திட்டமான ஒரு அறிக்கையை நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லி நம்ம உச்ச நீதிமன்றத்திலையும் நம்ம சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்துட்டு நம்ம அதற்கான அந்த வழக்கு பதிவு செய்ய போகிறோம். அது கிறிஸ்தவர்களுக்கு அந்த இது சாதகமாக கிடைக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறோம். அது கிறிஸ்துவ இளைஞர் இயக்கத்தின் சார்பாக அந்த பணி நடைபெறும். ஸ்தோத்திரம். எல்லாம் செய்வோம், எல்லாம் செய்வோம். ஆண்டவர் வருகை தாமதித்தால் எல்லாம் செய்வோம், சரிங்களா? இனி ஒன்று, நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு என்னை வந்துட்டு இந்த அதாவது என்னைய நீங்கள் யாரும் நேசிக்காதீங்க, எனக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்காதீங்க, சரிங்களா? ஆண்டவரை என்ன பண்ணுங்க, நேசிங்க, ஆண்டவருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நம்ம ஒரு இந்த சினிமாக்காரன் மாதிரி ஒரு நடிகனோ மற்ற மாதிரி மற்றவர்களெல்லாம் வந்துட்டு அப்படியே கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரியலி நான் உண்மையை பேசுவேங்க, உண்மையை பேசக்கூடிய ஆள், சரிங்களா? அதனால எல்லா கனம் மகிமை துதி எல்லாமே ஆண்டவருக்கு தான் போகணும். ராஜன் சாமுவேல் ஒன்றுமே இல்லை, நான் எதுவுமே இல்லை, சரிங்களா? ஆண்டவரை நேசிங்க, அதனால அன்பு காட்டுங்க. ஒரு சகோதரனா பாருங்க, உங்க பிள்ளைய பாருங்க, அன்பு காட்டுங்க. அதனால ஆண்டவருக்கு நாமத்தை மையப்படுத்தும். என்னைய வந்துட்டு ஒரு இது மாதிரி சினிமாக்கார மாதிரி நீங்கள் என்ன பண்ணாங்க பார்க்காதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அப்படியேப்பட்ட ஆள் கிடையாது. நான் அந்த மாதிரியான புகழ்ச்சியை விரும்ப மாட்டேன். ஏன்னா இந்த வருடத்தில் கூட வந்துட்டு நான் போன வருஷத்தை விட இந்த வருஷம் வார்த்தை என்ன சொல்லுது, வசனம் என்ன சொல்லுது, அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். இப்போ கடனை வச்சுக்கிட்டு ஊழியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பைபிள் வசனத்தில் நம்ம பல இடங்களில் பார்க்குறோம். ஆனால் அறிந்தோ தெரிஞ்சாமலோ நம்ம சில நாட்களுக்கு முன்பதாக சில கடன்களை வாங்கி ஊழியத்துக்கு நம்ம செலவு பண்ணிட்டோம், வண்டியை வாங்கினோம். அப்போ கூட எனக்கு ஆண்டவர் உணர்த்தினாரு, சரி இந்த கடனை வச்சுக்கிட்டு இவ்வளவு விலை உயர்ந்த வண்டியை வச்சுக்கிட்டு நம்ம ஊர் ஊராக போய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவருக்காக தான், என்னுடைய சொந்த தேவைக்காக இல்லை, எல்லாமே ஆண்டவருக்காக தான், எல்லாமே அவருடைய நாம மகிமைக்காக தான் வச்சிருக்கிறோம். இப்போ நான் பார்த்தேன், சரி இந்த வண்டியை கூட என்ன பண்ணிடுவோம், கொடுத்துட்டு கடனை கூட கட்டிட்டு அப்புறம் என்னங்கிறத பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி கூட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தேவநாமம் மையப்பட்டோம், எல்லாரும் ஜெபிங்க. அதனால் நான் என்ன சொல்லி வரேன் அப்படின்னா, இந்த ஊழியத்தை வந்துட்டு நம்ம தான் செய்ய போகிறோம், நான் செய்ய போகலை, நம்ம தான் செய்ய போகிறோம். இதில் நீங்கள் எல்லாரும் அன்போடு கூட கரங்கோருங்க. இந்த நடக்கிற கூட்டம் எங்கெல்லாம், திருநெல்வேலி, சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் இங்கே நடக்கிற கூட்டம் நல்லா பண்ணுவோம். பல லட்சக்கணக்கான பணங்கள் செலவாகும், தெரியும் தானே. நம்ம ஆடம்பரத்துக்காகவோ ஆதாய நோக்கத்தோட பண்ணலை. அந்த மக்களுக்கு விடுதலை வரணும், அந்த தேசத்துல இயேசுனுடைய நாம மகிமைப்படணும், மெய்யான சத்தியத்தை வெளிப்படுத்தணும். அதான் இப்போ இந்த கூட்டம் நடத்துவதனுடைய நோக்கமே அங்கே இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மகத்துவத்தை வெளிப்படுத்த வேணும் அப்படிங்கிறது. எனக்கு ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், போலீஸ் பர்மிஷன் வாங்குவோம், சரிங்களா? மீட்டிங் நடத்துறதுக்கு போலீஸ் பெர்மிஷன் வாங்கணும். பட் போலீஸ் ப்ரொடெக்ஷன் நமக்கு என்ன இல்லை, தேவையில்லை. போலீஸ் ப்ரொடெக்ஷன் இப்போ திருநெல்வேலி நடத்துறதுக்கும் சென்னையில் நடத்துறதுக்கும் கோயம்புத்தூர் நடத்துறதுக்கும் பெங்களூர் நடத்துறதுக்கும் என்ன தேவையில்லை, போலீஸ் ப்ரொடெக்ஷன் தேவையில்லை. போலீஸ் பர்மிஷன் வேணும். ஓகே, போலீஸ் பர்மிஷன் நம்ம கண்டிப்பாக வாங்கணும். மைக் பர்மிஷன், போலீஸ் பர்மிஷன்லாம் வாங்கி நல்லா மீட்டிங்கை நல்லா பக்காவாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நம்ம நடத்துவோம். நிறைய வியாதிஸ்தர்கள் சுகமடைவார்கள், நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் என்னுடைய ஊழியத்தில் நான் பார்க்கிறேன், பிசாசுகளெல்லாம் அது வாட்டுக்கு ஓடும். அதான் எங்கள் அப்பா இயேசு நாமத்தை சொன்னால் அது வாட்டுக்கு போயிட்டு போதே. இதுக்கு வேற இதில் என்ன இருக்குது? ஆண்டவரே சொல்லுங்க, நீங்கள் இலவசமாக நீங்கள் பெற்றீர்கள், இலவசமாக என்ன பண்ணுங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இலவசமாக பெற்றுக்கொண்டதான இந்த விலையேறப்பட்ட அவருடைய கிருபை, அதை நாம் செலவு பண்ணாமல் இருக்கக்கூடாது தானே. பேய் இயேசு நாமத்தில் போன்னு சொன்னால் அது வாட்டுக்கு போயிட்டு போகுது. அப்புறம் நோயாளிகள் இயேசு நாமத்தில் ஜெபம் பண்ணால் அவங்க நோய் சுகமாயிட்டு போகுது. இது ஆண்டவர் கொடுத்த அதிகாரம். இதுக்கு தனி பயிற்சியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இது அர்ப்பணிப்பு. இது விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு கிருபை. இந்த ஹீலிங் மினிஸ்ட்ரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்படி பண்ணி வசனத்தை உறுதிப்படுத்துறேன், வார்த்தையை உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன், வசனத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். தேவ நாம மகிமைப்படட்டும். அதனால எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் லைனில் வாரீங்க. உங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட பேச முடியலை. ஏன்னா நிறைய இப்போ இதில் ஆயிரக்கணக்கான மிஸ்டு கால் வந்து கிடக்குது. திரும்ப நான் போடுறேன் உங்களுக்கு. ஏன்னா எனக்கு அந்த நான் தான் சொல்லுவேன்ல, ப்ரேயரு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எப்படியும் ப்ரேயர் நடக்கும், எல்லா நாளும் நடக்கும், ப்ரேயர் நடக்கும். அப்புறம் ஈவினிங் ஏதாவது ப்ரேயர் எதுவும் நடக்கும், இல்லைன்னா ஏதாவது மீட்டிங்கில் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். அந்த டைமில் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. இந்த வண்டி ஓட்டினா கூட ஃபோன் அட்டன் பண்ணு, அது ஏதாவது டிராஃபிக்கில் அங்கங்கே எங்கேயாவது போய்கிட்டு இருக்கும்போது வண்டி ஃபோன் அட்டன் பண்ண முடியாது, மன்னிக்கவும். திரும்ப நான் உங்கள்கிட்ட பேசுவேன், ஓகே தானா? பேசுவேன். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெசேஜ் அனுப்புங்க, எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப் லிங்கில் நான் இந்த நம்பர் தான் 85 92 91 57 90 வாட்ஸ்அப்பில் இருக்கிறேன். ஓப்பனாக தான் என் நம்பரை போட்டு விட்ருக்குறேன், சரியா? அதனால் வாட்ஸ்அப்பில் இருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அதில் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தா ஒரு சில குரூப் இருக்கிறார்கள்லாம், அவங்க அதாவது எப்படி சொல்கிறது, அவங்கள எந்த லெவலில் வச்சு பார்க்குறேன்னு சொன்னால் அவனை அதாவது இந்த கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் மாதிரி இந்த துட்டை வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, சில செத்த விட்டு போய் அழுவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த கமாண்ட் பண்றதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருக்கிறான். அவன் வந்துட்டு என்னன்னா, எந்த பதிவு போட்டாலும் சரி, உடனே அவங்க ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க. அவங்கள தவிர வேற யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. 5-6 பேர் என்ன பண்ணுவான், ஃபுல்லா நெகட்டிவாகவே கமெண்ட் பண்ணுவான், எதிர்மறையாக பேசிக்கிட்டு இருப்பான். நான் அதனால வந்துட்டு இந்த கமெண்ட் பார்க்கறதே கிடையாது. நீ என்னமும் பண்ணிட்டு போ, என்னமும் எழுதிட்டு போ, நான் வந்துட்டு எப்பவுமே சூரியன் தான். சரியா? எப்படி சூரியன் மாதிரியே இருந்துக்கிடுவேன் நான். எதுவுமே நான் காதுல வாங்க போறது கிடையாது என்கிட்ட. ஆனால் அப்புறம் நான் வசனத்தை வச்சு தான் பேசுவேன். அவர் பார்த்துக்கப்பா என்னங்கிறத பார்த்துக்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா, தேவநாமம் மகிமைப்படட்டும். இனியும் நான் இந்த கிறிஸ்துவ சகோதரர்கள் சகோதரிகள் வந்துட்டு நீ வசனத்தின்படி வாழுங்க, பைபிள் சொல்றபடி வாழுங்க, முயற்சி பண்ணுங்க, உங்களால் முடியும். போட்டுங்க. காலமெல்லாம் எப்படியோ வாழ்ந்து வாழ்க்கையை கெட்டு குட்டிச்சோரா போச்சுங்க. இனியாவது வசனத்தின்படி வாழுங்க. கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பம் சபை ஊழியம், இப்படிதான் பைபிள் என்ன சொல்லுது, புதிய ஏற்பாட்டு காலத்துல பைபிள் என்ன சொல்லுதோ அதுபடி செய்வோம். நான் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் என்ன பண்ணுகிறேன், ஆலோசகராக இருக்கிறேன், சப்போர்ட் பண்றேன். என்னுடைய அன்பு சகோதரர் அவர் அருண் அட்வொகேட் சென்னையிலிருந்து ஃபோன் பண்ணி இந்த கிறிஸ்துவ மக்கள் இயக்கத்தில் வந்துட்டு நீங்கள் ஒரு பொறுப்பு வகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாரு. நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒருவேளை தமிழ்நாட்டில் கிறிஸ்துவ மக்கள் இயக்கத்தில் வந்துட்டு ஒரு சில பொறுப்பு வகிக்க வேண்டும் என்று சொன்னால் என்னை சகோதரர் அன்போடு கேட்டுக்கொண்டா நான் சுத்தமானால் பார்ப்போம், ஜெபம் பண்ணுவோம். அப்படிப்பட்ட பொறுப்பு வகிக்கவில்லை என்றால் சொன்னாலும் எல்லாருக்காக, நான் கிறிஸ்தவர்களுக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காக நான் என்ன பண்ணுவேன், குரல் கொடுப்பேன். நீதியின் குரல், நீதிக்காக குரல் கொடுப்பேன். எல்லாரையும் நான் ஒன்று போல நேசிப்பேன். இஸ்லாமிய சகோதரர்களையும் இந்து சகோதரர்களையும் கிறிஸ்துவ சகோதர சகோதரி எல்லாரையும் ஒன்று போல நம்ம பார்க்கணும். எல்லாரும் ஒரு தாய் பிள்ளை மாதிரி பார்க்கணும். இந்த பிரிவினைவாதங்களை கலவரங்களை தூண்டும் விதமாக நடந்து கொள்ளுகிற சில மாற்று மதத்தினருக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை என்னன்னு சொன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவோ மற்ற யாருக்கு விரோதமாகவோ நீங்க பேசுகிறது, செயல்படுகிறது, செய்கிறது, இதனுடைய விளைவு பயங்கரமா இருக்கும். அதை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. சரியா? கர்த்தருக்கு சோத்திரம். இப்போ பேசுகிற ஓகே, நான் பேசி வந்த நோக்கம் 4 இடத்துல மீட்டிங், சரிங்களா? திருநெல்வேலி, சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர். ஓகே, இந்த மீட்டிங்கை ஜோம் பண்ணுங்க. இந்த மீட்டிங்களுடைய செலவு பொறுப்புகளை நீங்கள் தான் எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் என்னோட ஃபோன் போடுங்க. நம்ம அந்த ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம். சகோதரர்களை ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம், ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவோம். அந்த கமிட்டி தான் அந்த கன்வென்ஷனை வந்துட்டு என்ன பண்ணும், கைடு பண்ணும், நடத்துவாங்க, தலைமை தாங்கி நடத்துவாங்க. அதில் நான் செய்து கொடுப்பேன். இன்னும் முக்கியமான சில சகோதரர்கள் அந்த மீட்டிங்கில் கலந்து கொள்வார்கள், சில ஊழியர்கள் கலந்து கொள்வார்கள். ரியலி உயிருள்ள சாட்சி அங்கே சொல்லப்படும், தேவநாமம் மையப்படும். God bless you. ஆண்டவர் உங்களையும் என்னை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய வருகைக்காக ஏற்றுப்படுவோம். ஆமென்.